அந்த பிரச்சனைகளை இன்ஜெக்ஷன் மூலமாக சரி பண்ணிடலாம். ஆனால் எல்லாரும் கூடயும் பழகுறதுல கஷ்டம் இருக்கும், எல்லாரும் அதை கிண்டல் பண்ணுறது, கிள்றது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். கைனகோமேஷியா அப்படின்னு பேர். ஆண்களுக்கான மார்பகங்கள், ஆண் மார்பகம் அப்படின்றது கைனகோமேஷியா அப்படின்னு பேர். ஒரு பதிமூணு பதினாலு வயதில் ஹார்மோன்கள் மாற்றங்கள் அடைந்துகிட்டு இருக்கும்போது ஒரு இரண்டு மூன்று சதவீதம் ஆண் குழந்தைகளுக்கு வந்து மார்பகங்கள் பெருசாகும். இதில் ரெண்டு வகை ஹார்மோன்கள் குறைபாடுனால, ஆண் ஹார்மோன் ரொம்ப குறைவாக இருக்குது, மூளையிலிருந்து வரக்கூடிய எல்ஹெச் கம்மியாக இருந்து விரைப்பைகள் வளராமல் ஆண் ஹார்மோனே ரொம்ப குறைவாக இருக்குது, குழந்தைகள் ரொம்ப குண்டாக ரொம்ப டாலாக வளர்ந்து பெரிய மார்பகங்கள், பெரிய வயிற்றுல சதையெல்லாம் ரொம்ப இருக்கும். இது ஒரு விதமான, இதை சரி பண்ணிடலாம் இம்மீடியட்டாக. அந்த பிரச்சனைகளை இன்ஜெக்ஷன் மூலமாக சரி பண்ணிடலாம். ஆனால் இயல்பான ஒரு ஆண் குழந்தைக்கு பதிமூணு பன்னெண்டு வயதில் மார்பகங்கள் பெருசாகலாம். இது வந்து கைனகோமேஷியா. இது வந்து பால் சுரப்பிகள் அதில் வளர்ந்துருக்கும். பெண்களுக்கு வளர வேண்டியது ஆண்களுக்கு வளர்ந்துடும். அப்போ இதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இருபத்தி ரெண்டு வயதில் அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த பால் சுரப்பிகளை எடுத்துட்டு மார்பகங்களை ஃப்ளாட்டாக சாதாரணமாக மாற்றி விட்டுருவாங்க. ஏன்னா அவருடைய ஆளுமையை அது பாதிக்கும். அவர் போய் எல்லாரும் கூடயும் பழகுறதுல கஷ்டம் இருக்கும், எல்லாரும் அதை கிண்டல் பண்ணுறது, கிள்றது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஸ்விம்மிங் பூல் போனால் ஷர்ட்டை கழட்ட முடியாது. அப்போது அவருடைய ஆளுமை பாதிக்கப்படும். அதனால் அவருக்கு அறுவை சிகிச்சை பண்ணி அவருக்கு இயல்பான ஒரு தோற்றத்தை கொடுத்துட்டோம்னா அவரால் இயல்பாக வாழ முடியும். அதனால் ஆண் மார்பகம்ன்றது ஒரு உண்மையான பிரச்சனை தான், அதை சரி செய்ய முடியும்.